ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த வாட்டி ஒரு தள்ளுபடி வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம கண்டென்ட்டுக்கு சம்மந்தமில்லாத ஒரு விஷயம் தான் இது. ஸோ இது என்னென்னா, ஆனந்தம் சாரீஸ் இருக்குல்ல, அவங்க வந்து நம்ம மார்த்தாண்டம் காப்புக்காடு கள்ளித்தட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்தோனியார் சர்ச் சமூக நலக்கூடத்தில் தான் இந்த ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உள்ள துணி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து கிட்ஸுக்கு தேவையான ட்ரெஸ் இருக்குது, நம்ம பெரியவங்களுக்குள்ள top, churidar, churidar material, sarees, blouse piece எல்லாமே இருக்குது. இன்னர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ஜென்ஸுக்கும் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஷர்ட்டு, டிஷர்ட் எல்லாமே வச்சுருக்காங்க. ட்ராக் பேண்ட்டு, ஷார்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சும்மா ரஃப் யூஸ்க்கு வீட்டுக்கு போடுற மாதிரிப்பட்ட ட்ரெஸ்ஸும் வச்சுருக்காங்க. பட்டியாலா அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மார்த்தாண்டம் சரௌண்டிங், குளித்துறை, காப்புக்காடு, அப்புறமா புதுக்கடை இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த வந்து விசிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட திங்ஸை நீங்கள் வாங்கலாம். ஸோ இது வந்து கன்னியாகுமரி ஃபுல்லுமே அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டால் போடுவாங்களாம். ஸோ இந்த வாட்டி வந்து இங்கே கள்ளித்தட்டு பகுதிக்கு வந்திருக்காங்க. ஸோ இனி வந்து உங்கள் ஏரியாவுக்கு கூட இருக்கலாம். ஸோ அவங்க வந்து வரும்போது இந்த மாதிரி நம்ம நியூஸ் பேப்பர் போடுவாங்கள்ல, அதுக்கு கூட ஒரு அவங்கள விசிட் பண்ணுறதுக்கான ஒரு அவங்க நோட்டீஸ் இருக்குல்ல, அதுவும் கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்து உங்கள் ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே வந்து ட்ரெஸ்ஸும் நல்லா இருந்துச்சு. இது வந்து குழந்தைங்களுக்குள்ள ஃப்ராக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இதுவும் நான் ரேட்டுக்கு பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. பட்டுப்பாவாடை கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பட்டுப்பாவாடை, பட்டுச்சட்டை கலெக்ஷன்ஸ் எல்லாமே அது நல்லா இருந்துச்சு. ரேட்டுக்குமே பரவாயில்ல, டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எல்லாமே இருந்துச்சு பட்டுப்பாவாடை சட்டை. ஸோ நமக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் ரிச்சாக தான் இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கிட்ஸுக்குள்ள ஃப்ராக் ஐட்டம்ஸ் தான், பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க, டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. இந்த ஃப்ராக் எல்லாம் பாருங்கள், இது வந்து ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி. இதுதான் பட்டுப்பாவாடை கலெக்ஷன்ஸ். இது சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நிறைய ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதுலேயே ரேட்டும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பட்டுப்பாவாடை பார்த்தீங்களா, கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்குது. நம்ம ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுலேயே நிறைய வச்சுருந்தாங்க. இது வந்து லேடிஸ்க்கு போடக்கூடிய, பெரியவங்க ஸ்கூல் காலேஜஸ்க்கெல்லாம் போவாங்கல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு போடக்கூடிய டாப்பு, சுடிதாரும் இருக்குது. இந்த சுடிதார்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. செவன் எயிட்டி ருபீஸ் தான், செவன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ்க்கு தான். பார்த்தீங்களா, நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குது. இதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. இதே கலர், இதே சேம் இது வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு. இதோட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. சுடிதார் மெட்டீரியல் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து நார்மலான டாப்பு தான். டாப்பு, ஃபேண்ட்டு, ஷால் எல்லாம் உள்ள மெட்டீரியல்ஸும் இருந்துச்சு. வெறும் டாப்பு மட்டுமே இருந்துச்சு. நைட்டி கலெக்ஷன்ஸுமே நிறைய இருந்துச்சு. இது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட மாதிரி கிராண்டான ஒரு பெரிய சுடிதார் தான்.
அப்புறமா இங்கே வந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களுக்குள்ள நைட்டியும் வச்சுருந்தாங்க, பெரியவங்களுக்குள்ள நைட்டியும் இருக்குது. ஃபீடிங் பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபீடிங் நைட்டி இருக்குல்ல, அதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ துணி குவாலிட்டியும் பரவாயில்லாமல் தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே டாப்பு போட்டிருந்தாங்க. அப்புறமா இங்கே கிட்ஸுக்குள்ளே இன்னர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க, பெரியவங்களுக்குள்ளே தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இங்கே இருக்கிறது. ஸோ எக்ஸல்லேருந்து ட்ரிபிள் எக்ஸல் வரைக்கும் அவங்க வந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. அப்புறமா காட்டன் நைட்டியும் இருந்துச்சு. இல்லாமல் இந்த பாலி காட்டன் இருக்குதுல, இந்த நைட்டியும் வச்சுருந்தாங்க, நைட் ட்ரெஸ்ஸும் வச்சுருந்தாங்க. இவ்வளோ நைட்டி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறமா இது வந்து ஜென்ஸுக்குள்ளது, பாய் கிட்டுக்குள்ளது எல்லாமே ட்ராக் பேண்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஷார்ட்ஸும் வச்சுருந்தாங்க. பாய் கிட்டுக்கான ட்ரெஸ்ஸு எல்லாமே, ஜென்ஸுக்கான எல்லா ஐட்டம்ஸும் ஒரு பகுதியில் இன்னொரு பக்கம் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் வந்து லேடிஸ்க்குள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இதில் வந்து ஸ்கேர்ட் எல்லாமே இருந்துச்சு, ஸ்கேர்ட் இருந்துச்சு, பலாசோ ஃபேண்ட்டும் இருந்துச்சு. இந்த ஸ்கேர்ட் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. அப்புறமா இது குழந்தைங்களுக்கு பாய் கிட் இருக்குல்ல, அவங்களுக்குள்ள சின்ன டிஷர்ட் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஜென்ஸுக்கான ஃபேண்ட் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சாரீ எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரை வச்சுருந்தாங்க. இந்த பட்டு சாரீ பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பார்க்க செம்மையாக இருந்துச்சு. இதுலேயுமே கலர் தனி தனி கலர் வச்சுருந்தாங்க. ஃபோட்டோவோட டிசைன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இந்த சாரீ எல்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் ஜென்ஸுக்கான ஷர்ட் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த ஷர்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. டூ எயிட்டி ருபீஸ்க்கு எல்லாமே ஷர்ட்டு வச்சுருந்தாங்க. அதே போல் ஜீன்ஸ் பேண்ட்டுமே வச்சுருந்தாங்க. அப்புறமா ஃபேண்ட்டு மெட்டீரியல்ஸுமே வச்சுருந்தாங்க. ஆஃபீஸ்க்கு போட போடக்கூடிய அது மாதிரிப்பட்ட ஷர்ட்டுமே இவங்க நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாமே இந்த ஷர்ட் எல்லாமே டூ எயிட்டி ருபீஸ்க்கு தான் வச்சுருந்தாங்க. அப்புறமா இதெல்லாமே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் தான். அவங்க வந்து இந்த நமக்கு காசு கரெக்டாக அந்த மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த சாரீ எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுக்கு தான் இருந்துச்சு. துணியும் குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. அப்புறமா இந்த பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சாரீ வந்து நானூறுரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. அப்புறமா தௌசண்ட் ருபீஸ்க்கான சாரீ. இந்த சாரீ எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பார்க்க செம்மையாக இருந்துச்சு. இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறமா இங்கே வந்து பெட்ஷீட் எல்லாமே வச்சுருந்தாங்க. டபுள் பெட்ஷீட், சிங்கிள் பெட்ஷீட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. தலையணை, பில்லோ உர, பில்லோ கவர் எல்லாமே வச்சுருந்தாங்க.
அப்புறமா டவல் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து பில்லோ கவர் தான். இது வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. நல்ல காட்டனான பில்லோ கவர் தான். அப்புறமா டவல் எல்லாமே வச்சுருந்தாங்க. டவல், ஷால், இது வந்து கு குட்டி பிள்ளைங்களுக்கான ஷொட்டர் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஜென்ஸும் ஜென்ஸுக்கான டிஷர்ட்டு தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே டவல்ஸ் நிறைய இருந்துச்சு. டவல், ஷால் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த டவல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வச்சுருந்தாங்க. அந்த வேஷ்டி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. அதை வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இருந்துச்சு. செவன் பார்ட் பாவாடை வரைக்கும் வச்சுருந்தாங்க. ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பீஸுமே வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்களா, இதில் வந்து கொஞ்சம் ஒர்க்கு உள்ளதெல்லாமே வச்சுருந்தாங்க. இது வந்து two fifty rupees, one twenty rupees பட்டு இது எல்லாமே ஒன் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. அப்புறமா இது வந்து வெல்வெட் கிளாத்து, இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பீஸு. ப்ளவுஸ் பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. இந்த பிளாக் கலர் எல்லாமே பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறமா லைனிங்கும் வச்சுருந்தாங்க. லைனிங் ப்ளவுஸ் பீஸ் வச்சுருந்தாங்க. இந்த வேஸ்ட் கலெக்ஷன்ஸ் இந்த இருக்கலாம், இந்த லுங்கி இதெல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. அப்புறமா பேபி பெட் எல்லாமே இருந்துச்சு. இங்கே வந்து ஷர்ட் மெட்டீரியல் வச்சுருந்தாங்க. இதுக்கு கீழே வந்து அந்த இது ஃபேன் ரூம் மெட்டீரியல் போட்டிருக்காங்க பாருங்கள். பில்லோஸ் எல்லாமே ஆஃபரில் போட்டிருந்தாங்க. பாயும் வச்சுருந்தாங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறமா மேட் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. மேட் ஐட்டம்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருந்துச்சு. இதுலேயுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இவ்வளோ தான். நீங்கள் அந்த ஏரியா மக்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.